இது 2000 ஆண்டுகளாக கட்டி காப்பாற்றப்பட்டு வந்த, நிலைநாட்டப்பட்டு வந்த, மன்னாதி மன்னர்களாலும் அசைக்க முடியாத ஒரு சமூக அமைப்பை அசைத்துக் கொண்டிருக்கிறது. இது இப்படியே நீடித்தால் சாதி ஒழியும், சகோதரத்துவம் மலரும், சமத்துவம் இங்கே உருவாகும். காலம் காலமாய் காப்பாற்றப்பட்டு வந்த சமூக ஒழுங்கை, சோசியல் ஆர்டர், அதை மறுபடியும் மீட்டாக வேண்டும். அதுதான் RSS செயல் திட்டம். அதற்கு இதுதான் சனாதனத்தின் உண்மையான பகை அரசியல். படை கட்டவில்லை, பயிற்சி அளிக்கவில்லை, ஆயுதம் ஏந்தி ரத்தம் சிந்துகிற யுத்தம் நடத்தவில்லை. ஆனால் சனாதனம் சரிந்து கொண்டே இருக்கிறது. 2000 ஆண்டுகளாக நிலை பெற்றிருந்த சமூக கட்டமைப்பு இப்போது தளர்வடைந்து வருகிறது, ஆட்டம் கண்டு வருகிறது, தலைகீழாக புரண்டு வருகிறது. யாருக்கெல்லாம் அதிகாரம் இல்லை என்று இந்த சனாதனம் மறுத்ததோ அவர்கள் இப்போது அதிகார வலிமை பெறுகிறார்கள். யாருக்கெல்லாம் கல்வி இல்லை என்று சனாதனம் மறுத்ததோ அவர்களுக்கெல்லாம் இப்போது கல்வி கிடைக்கிறது. யாருக்கெல்லாம் சொத்துரிமை இல்லை என்று இந்த சனாதனம் மறுத்ததோ அவர்களெல்லாம் இப்போது சொத்துடைமையாளர்களாக மாறி வருகிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வலம் வருகிறார்கள். நிர்வாக அதிகாரத்தில் அமர்கிறார்கள். இதற்கு வழிவகுத்து தந்திருப்பது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதியிருக்கிற அரசமைப்பு சட்டம்தான்.